ஹலோ வைஸ், IPL தொடர் 2024 நேற்றைய போட்டியில் பார்த்தீங்கன்னா முதல் இரண்டு இடங்களில் ஆதிக்கம் செலுத்தி வரும் ராஜஸ்தான் ராயல்ஸ் மற்றும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிகள் மோதின. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா டாஸ் வென்ற ராஜஸ்தான் ராயல்ஸ் கேப்டன் சஞ்சு சாம்சன் பந்துவீச்சை தேர்வு செஞ்சிருந்தார். முதலாவதாக களம் கண்ட KKR அணி அதிரடியாக விளையாடி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் 223 ரன்களை குவிச்சிருந்தாங்க. அதிகபட்சமாக சுனில் நாராயண் 109 ரன்களை குவிச்சிருந்தார். ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி தரப்பிலிருந்து குல்தீப் சென் மற்றும் ஆவேஷ் கான் தலா 2 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தாங்க. பின்னர் 224 எனும் மாபெரும் இலக்கை நோக்கி களமிறங்கிய ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி 20 ஓவர் முடிவில் 2 விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி அடைஞ்சு தொடர்ந்து புள்ளி பட்டியலில் முதல் இடத்துல ஆதிக்கம் செலுத்துகிறாங்க. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி தரப்பிலிருந்து அதிகபட்சமாக ஜோஸ் பட்லர் 107 ரன்களை விளாசி இந்த போட்டிக்கான ஆட்ட நாயகனாக தேர்வு செய்யப்பட்டிருந்தார். கொல்கத்தா அணி தரப்பிலிருந்து அதிகபட்சமாக ஹர்ஷித் ராணா, சுனில் நரேன் மற்றும் வருண் சக்கரவர்த்தி தலா 3 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தாங்க. மேலும் இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா 7 சாதனைகள் நிகழ்த்தப்பட்டுள்ளது. முதல் சாதனை பார்த்தீங்கன்னா IPL cricket வரலாற்றிலேயே சேசிங் செய்யும் போது அதிக சதத்தை பதிவு செய்த வீரர் எனும் சாதனையை ஜோஸ் பட்லர் நிகழ்த்தியிருந்தார். இதற்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா விராட் கோலி மற்றும் பென் ஸ்டோக்ஸ் சேசிங் செய்யும்போது 2 சதத்தை பதிவு செஞ்சுருந்தாங்க. தற்போது ஜோஸ் பட்லர் இந்த சாதனையை முறியடித்து 3 சதத்தை சேசிங் செய்யும்போது பதிவு செய்திருக்காரு. இரண்டாவது சாதனை பார்த்தீங்கன்னா IPL cricket வரலாற்றிலேயே அதிக சதங்களை பதிவு செய்த வீரர் எனும் பட்டியலில் தற்போது கிறிஸ் கெயிலுடைய சாதனையை முறியடித்து ஜோஸ் பட்லர் இரண்டாம் இடம் பிடிச்சிருக்காரு. இந்த சாதனை பட்டியலில் பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல விராட் கோலி 8 சதங்களோட இருக்கார். இரண்டாவது இடத்துல தற்போது ஜோஸ் பட்லர் 7 சதங்களுடன், மூன்றாவது இடத்துல கிறிஸ் கெயில் 6 சதங்களோட இருக்காங்க. மூன்றாவது சாதனை பார்த்தீங்கன்னா IPL cricket வரலாற்றிலேயே கடைசி 6 ஓவர்களில் அதிக ரன்களை குவிச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக சேஸ் பண்ண பட்டியலில் தற்போது ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி அவங்களுடைய சாதனையை தகர்த்தெறிஞ்சு முதலிடம் பிடிச்சிருக்காங்க. இதற்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா கடந்த 2020 பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கு எதிராக ஷார்ஜாவில் நடைபெற்ற போட்டியில் கடைசி 6 ஓவர்களில் 92 ரன்கள் குவிச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக சேஸ் பண்ணியிருந்தாங்க. தற்போது பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி இந்த போட்டியில் 96 ரன்களை குவிச்சு இந்த சாதனையை முறியடித்து முதலிடம் பிடிச்சிருக்காங்க. நான்காவது சாதனை பார்த்தீங்கன்னா IPL cricket வரலாற்றிலேயே அதிகபட்ச ரன்களை வெற்றிகரமாக சேஸ் செய்த அணி எனும் சாதனையை தற்போது ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி படைச்சிருக்காங்க. இதற்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா கடந்த 2020 ஷார்ஜாவில் நடைபெற்ற பஞ்சாப் கிங்ஸுக்கு எதிரான போட்டியில் பார்த்தீங்கன்னா இதே ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி 224 ரன்களை வெற்றிகரமாக சேஸ் செய்திருந்தாங்க. தற்போது பார்த்தீங்கன்னா மீண்டும் இந்த போட்டியிலும் 224 ரன்களை சேஸ் செய்து அவங்களுடைய சாதனையை அவங்களே பகிர்ந்து முதலிடம் பிடிச்சிருக்காங்க. ஐந்தாவது சாதனை பார்த்தீங்கன்னா IPL cricket வரலாற்றிலேயே ஒரு அணிக்கு எதிராக அதிக சதங்களை பதிவு செய்த வீரர்கள் பட்டியலில் தற்போது ஜோஸ் பட்லர் இரண்டாம் இடம் பிடிச்சிருக்காரு. இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல KL ராகுல் மும்பை இந்தியன்ஸுக்கு எதிராக 3 சதங்களை பதிவு செஞ்சிருந்தார்.
தற்போது பார்த்தீங்கன்னா ஜாஸ் பட்லர் RCB மற்றும் KKR அணிகளுக்கு எதிராக 2 சதங்களை பதிவு செஞ்சு இரண்டாவது மற்றும் மூன்றாவது இடத்தை பகிர்ந்திருக்காரு. ஆறாவது சாதனை பார்த்தீங்கன்னா KKR அணியைச் சேர்ந்த சுனில் நாராயண் இந்த போட்டியில் 109 ரன்களை குவிச்சது மட்டும் இல்லாமல் பந்து வீச்சிலும் 2 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். இதன் மூலமாக IPL cricket வரலாற்றிலேயே 100 ரன்களை குவிச்சு விக்கெட்டும் எடுத்தவர் பட்டியலில் தற்போது சுனில் நாராயண் ஐந்தாவது இடம் பிடிச்சிருக்காரு. முதல் 2 இடத்துல கிறிஸ் கெயிலும் அடுத்த 2 இடங்களில் ஷெயின் வாட்சனும் இருக்காங்க. தற்போது சுனில் நாராயண் இந்த வரிசையில் ஐந்தாவது இடம் பிடிச்சிருக்காரு. ஏழாவது மற்றும் கடைசி சாதனை பார்த்தீங்கன்னா T20 cricket வரலாற்றிலேயே ஒரு வீரர் சதம் விளாசி அவங்களுடைய அணி வெற்றி பெறும் நிகழ்வில் தற்போது ஜோஸ் பட்லர் மூன்றாவது இடம் பிடிச்சிருக்காரு. முதல் இடத்துல கிறிஸ் கெயில் 16 முறை வெற்றியின் போது சதம் விளாசி இருந்தார். இரண்டாவது இடத்துல பாபர் அசாம் 8 முறை அவங்களுடைய அணி வெற்றி பெறும்போது சதம் விளாசியிருக்காரு. மூன்றாவது இடத்துல தற்போது ஜாஸ் பட்லரும் 8 முறை சதம் விளாசும் போது அவங்களுடைய அணி வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த வரிசையிலே பார்த்தீங்கன்னா ஜோஸ் பட்லர் மட்டுமே 8 முறை சதம் விளாசும் போது அவங்களுடைய அணி 8 போட்டியிலும் வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த போட்டியை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் தெரிஞ்சு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.